ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு தேங்காய் சட்னி தான். ஹோட்டல்லெல்லாம் கிடைக்கிற மாதிரி நல்லா ஒயிட் கலராக இருக்கிற மாதிரி நம்ம தேங்காய் சட்னி ரெடி பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறேன்னு பார்த்துடலாம். இப்போ அதுக்கு தேவையான தேங்காய் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இப்போ அரை முடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நம்ம ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். அதனால தான் நமக்கு அந்த கலர் மட்டும் இல்லாமல் ஹோட்டலில் கிடைக்கிற அதே டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் கொஞ்சம் காரம் கூட குறைச்சி நீங்கள் எப்படி எடுப்பீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு 2 பெரிய சைஸும் ஒரு மீடியம் சைஸும் பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். 3 பல் பூடும் 3 பல் உள்ளி எடுத்துருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகா வந்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக கட் பண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு பீஸ் இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ சட்னிக்கு தேவையான உப்பு அதில் சேர்த்துடலாம். இப்போ சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்துடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அல்ல 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை பால் சேர்த்துக்கோங்க. அது நம்ம தண்ணி சேர்க்காம பால் சேர்த்து அரைச்சிங்கன்னா அந்த டேஸ்ட்டும் அந்த கலரும் உங்களுக்கு வரும். இப்போ நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்க. இப்போ கலரும் டெக்ஸ்சரும் சூப்பராக இருக்குது. நம்ம வந்து தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம பண்ணியிருக்கோம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, மீடியமாக வச்சுக்கோங்க. இனி இப்போ இதில் தாளித்து சேர்த்துடலாம். நம்ம இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோன்னா கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகாய் சேர்க்க போகிறோம். வரமிளகாய் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோமா. நீங்கள் ஏற்கனவே சட்னியில் வந்து மிளகு சேர்த்துருப்பீங்க. அதனால் கொஞ்சம் கூடுதலாக வேணும் குறைச்சி வேணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வரமிளகா 1 தான் சேர்த்துருக்கிறேன். ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நம்ம இந்த டைமில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம தாளிச்சதை சட்னியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான Hotel Style chutney ready ஆயிட்டு. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.